இனத்திலேயே 70 ஆண்டு காலம் வாழக்கூடியது கழுகு மட்டும்தான். அது 70 ஆண்டு காலம் வாழணும் அப்படின்னா 40 வயசுல அது தன்னை உருமாற்றத்துக்கு உட்படுத்தணும். கழுகு 40 வயசு அடையும் போது அதனுடைய அலகு வளைஞ்சு போய் இரைய கவ்வி பிடிப்பதற்கும் இரையை சாப்பிட்றதுக்கும் தகுதி இல்லாமல் பயன் இல்லாமல் ஆயிரும். அதே போல அதனுடைய இறக்கைகளும் கனமாக தடித்து அது பறப்பதற்கு தகுதி இல்லாத மாதிரி மாறிடும். இந்த நிலையில ஒன்று அந்த கழுகு சாகணும், அல்லது வலிமிக்க ஒரு நிகழ்ச்சிக்கு தன்னை உட்படுத்தி அது வாழணும். இந்த ரெண்டு வாய்ப்பு தான் அந்த கழுகு கிட்ட இருக்கு. கழுகு என்ன செய்யும் தெரியுமா? இந்த காலத்துல ஒரு உயரமான மலைக்கு பறந்து போய் அங்க இருக்கிற பாறையில தன்னோட அலகை கொண்டு வேகமா மோதி தன்னோட அலகை உடைக்கும். அந்த கழுகுக்கு வலிக்க தான் செய்யும். ஆனா புதிய அலகு வளர்ற வரை தன்னோட கூட்டுல அந்த உயரமான இடத்துல தனிமையா உட்கார்ந்துருக்கும். புதிய அலகு வளர்ந்த பின்னால அந்த கடினமான தன்னுடைய இறகுகளை தானே பிச்சு எடுக்கும். 5 மாசத்துக்கு பின்னால ஒரு புதிய இறகுகள் அதுக்கு முளைக்க ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் வர்றதுக்கு 150 நாட்கள் ஆகும். அத்தனை நாட்களும் காத்திருந்து தனிமையிலிருந்து அந்த வலிகளெல்லாம் அனுபவிச்சு மறுபிறவி அடையும். மறுபிறவி அடைஞ்ச அந்த கழுகு இன்னும் 30 ஆண்டு காலம் மிக பிரைட்டா, சுறுசுறுப்பா, ஆரோக்கியமா வாழ தகுதியா மாறிடும். வாழ்க்கையில இதுதான் கடைசி அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த வாழ்க்கையை புதுப்பிக்க நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு வலியோடு கூட வரலாம், அதை தாங்குவதற்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கிட்டு தாண்டி வந்தோம் அப்படின்னா நமக்கு வளமான வசந்தமான வாழ்வு காத்திருக்குது. வாழ்த்துக்கள் நண்பர்களே, இனி எல்லாம் சுகமே.